ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் வந்து இலங்கையினுடைய கண்டி நகரத்தில் எம்ஜிஆருடைய பிறந்த ஊரில் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா நடந்துச்சு. அந்த விழாவுக்கு நான் போயிருந்தேன். அதில் வந்து OPS கலந்துக்கிற மாதிரி இன்விடேஷனில் பேரெல்லாம் போட்டு அவருக்கு சிறப்பு விருந்தினராக அவருக்கு இதெல்லாம் போட்டு அவர் போட்டிருந்தாங்க இன்விடேஷனில். அதை பார்த்துட்டு அந்த விழாவில் நான் கலந்துக்கிட்டு நான் அதில் புகைப்பட கண்காட்சியெல்லாம் நடத்தினேன். எம்ஜிஆருடைய புகைப்பட கண்காட்சி நடத்தினேன். என்னை வந்து மேடையில் கூப்பிட்டு கௌரவிச்சாங்க. அதில் வந்து ஒருங்கிணைப்பாளர் வேலைகளை நானும் ஒரு ஆள். நிகழ்ச்சி வந்து சிறப்பாக நடக்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சோம். நம்மளை கூப்பிட்டு போனாங்க, அங்கே கண்காட்சி நடத்தினோம். அதுக்காக நம்ம கௌரவிச்சாங்க. சபாநாயகர் வந்து கண்காட்சியை பார்த்து பெருசாக பாராட்டினார். வந்த பெரும்பாலானோர் அந்த கண்காட்சியை பார்க்க வந்து இலங்கை வாழ் மக்கள் பல பேர் வரவங்களாம் OPS வரலையா, OPS வரலையா அப்படின்னு சொல்லி ஆர்வமாக கேட்டாங்க. எனக்கு அது வியப்பாக இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு ஒரு செல்வாக்கு வந்து வெளிநாடுகளிலும் இருந்ததுங்கிறது இது ஒரு நான் ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். நந்தனம், சென்னை நந்தனம் ஒய்எம்சியில் எம்ஜிஆர் நூற்றாண்டு நிறைவு விழா நடக்குது. அந்த விழாவுக்கு அழைக்கப்பட்டு அதில் வந்து கௌரவிக்கப்பட்டவர் நானும் ஒருவன். எம்ஜிஆர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அது ஜெயக்குமார் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அவருடைய யோசனையின் பேரில் என்னை அழைத்து மேடையில் கௌரவிச்சாங்க. அந்த விழாவில் அவர் கவனித்தேன். அதாவது இவர் துணை முதல்வருங்கிறதுனால அவர் முன்னாடி பேசிட்டார். கடைசியில் தான் OPS இபிஎஸ் பேசணும். OPS முதல்ல பேசுகிறாரு. அவர் பேச எழுந்து எழுந்திருக்காரு. அப்படி ஒரு ஆரவாரம் அந்த மக்கள் மத்தியில். அந்த உட்கார்ந்திருந்த ஆயிரக்கணக்கான பேர் வந்து அவ்வளோ அவ்வளோ பெரிய ஆரவாரம். எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. ஏன்னா இந்த ரேஞ்சில் அவருக்கு ஒரு இது இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசி முடித்து இறங்கிட்டார். மேடை விட்டு இறங்கிட்டார். கூட்டத்தில் பாதி கூட்டம் காண கரைஞ்சி போச்சு, காணாமல் போச்சு. கட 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 கடன்னு கூட்டம் கலைஞ்சிருச்சு. அதாவது எழுபத்தி ரெண்டில் திமுக மாநாட்டில் எம்ஜிஆர் பேசி முடித்த உடனே கூட்டம் கலைஞ்சி போனதுனால கருணாநிதி பேச எந்திரிக்கும் போது கூட்டமே இல்லை. அதனால் அவர் மயங்கி விழுந்து சமாளித்தார் கருணாநிதி. அப்படி ஒரு கதை நடந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் அது மதுரையில் நடைபெற்ற திமுக மாநாட்டில். ஏன்னா எம்ஜிஆர் அப்படி ஒரு செல்வாக்கு வச்சுருந்தார். அது அண்ணாவுக்கே அது அது பாதிப்பு உண்டா உண்டானது. இவர் அண்ணாவுக்கு முன்னாடி பேசிட்டு உட்காந்துட்டாலோ இறங்கிட்டாலோ மேடை விட்டு இறங்கிட்டாலோ கூட்டம் கலைஞ்சிரும். அதனால இவர் இறங்க விட மாட்டாங்க. அவர் அண்ணா பேசி முடிக்கிற வரைக்கும் இவர் வந்து இவர் உட்காந்துருக்கணும் மேடையில். அப்படி ஒரு ஒரு இதை நிர்பந்தத்தை உண்டாக்குனாங்க. ஸோ இப்படியெல்லாம் நடந்துச்சு. அது மாதிரி இவர் பேசி முடித்து போயிட்டார் OPS ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த எம்ஜிஆர் நூற்றாண்டு நிறைவு விழாவில். அடுத்து இபிஎஸ் எந்திரிச்சு பேசுகிறாரு. எந்திரிச்சு பேசுகிற உடனே அவர் ஒரு மணி நேரம் பேசுகிறாருங்க. கூட்டம் கலைஞ்சு போயிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் இரநூறு முந்நூறு பேர் தான் இருப்பாங்க. ஆயிரக்கணக்கான பேர் இருந்தாமே அந்த திடலில் வந்து மிச்சம் மீதி இருந்தது கடைசியில் இரநூறு பேர் அப்படியே திட்டு திட்டு அங்கங்கே இருக்காங்க. அதை அவர் கவலையே படலை. அவர் நினைக்கிறத பேசி முடிச்சுட்டு தான் மேடை விட்டு இறங்கினாருங்க. இதுதான் அன்றைய நிலவரம். இது AIADMK உள்ள பல பேருக்கு வந்து இந்த நான் சொல்கிற விஷயங்கள் வந்து கேட்குறதுக்கு தர்ம சங்கடமாக இருக்கும்.